பட்டணம்தான் போகலாமடி பொம்பளை பணம் காசு தேடலாமடி. என் கட்டாணி முத்தே என் கண்ணாச்சி நீயும் வாடி பொண்டாட்டி தாயே. டவுனு பக்கம் போகாதீங்க மாப்பிள்ளை டவுனாகி போயிடுவீங்க. அந்த டாங்கரிங்கும் ஏழைக்கு தாங்காது பயணம் வேண்டான்னா கேளு மாமா. கெட்டவங்க பட்டணத்தை ஒட்டிக்கோணும் என்பதால் பட்டிக்காட்டை விட்டு போட்டு பல பேரும் போவதால் கட்டிச்சோத்த கட்டிக்கொள்ளடி பொம்பளை தட்டி சொன்னா கேட்க மாட்டண்டி. என் கட்டாணி முத்தே என் கண்ணாச்சி நீயும் வாடி பொண்டாட்டி தாயே. வேலை ஏதுங்க கூலி ஏதுங்க வெளுத்ததை கேட்டு சொல்கிறேன் கேளுங்க. அங்கே வேலை ஏதுங்க கூலி ஏதுங்க வெளுத்ததை கேட்டு சொல்கிறேன் கேளுங்க. காலேஜி படிப்பு காப்பி ஆத்து தான், பிஏ படிப்பு பெஞ்சு தொடக்கிதான், ஆளை ஏக்கி ஆளும் பொழைக்குதான், அந்திக்கு ரெண்டு கஞ்சி கிளைதான், மேலே போகிறது ரோத்தில் ஒன்றா முச்சம் உள்ளது லாட்ரி அடிக்குதான். ஒன்னான சாமி எல்லாம் ஒன்றுமே பண்ணான தவிக்கையில் இந்த உன்னால் என்னாகும் என்னாம போனா பின்னால் கேடு மாமா. ராத்திரி பகலா ரிக்ஷா இழுப்பேன், நைசா பேசி பைசா எடுப்பேன், ட்ராமா சினிமா சர்க்கஸ் பார்த்து ராஜா மாதிரி சிகரெட்டும் குடிப்பேன். வேத்து புழுங்கினா பீச்சுக்கு போவேன், மேய்ச்ச பணத்தில் மீன் வாங்குவேன், ஆத்தாடி உன் கையில் கொடுப்பேன், ஆக்க சொல்லியே சாப்பிட்டு படுப்பேன். இதுக்கு மேலே சொல்ல மாட்டேன்டி பொம்பளை இந்த ஊரில் இருக்க மாட்டேன்டி. நான் இப்போதே போகணும் கொப்பாவை கேட்டு ஏதாச்சும் வாங்கி வாடி. மனுஷனை மனுஷன் இழுக்கிற வேலை வயிறு காஞ்சவன் செய்கிற வேலை. மனுஷனை மனுஷன் இழுக்கிற வேலை வயிறு காஞ்சவன் செய்கிற வேலை. கணக்குக்கு மீறி பணம் வந்த போது மனுஷனை சும்மா இருக்க விடாது. உன்னை மறந்து என்னை மறந்து எல்லா வேலையும் செய்வேன் துணிஞ்சு. இரவு ராடியம் வலையில விழுந்து ஏமாந்து போவேன் இன்னும் கேளு. போலீஸு புலி பிடிக்கும் மாப்பிள்ளை குர்ரான்னு பேச்சிருக்கும். அங்கே போகாத தீனாத சாகாதே மாமா பொஞ்சாதி பேச்ச கேளு. நீ உலகம் அறிஞ்ச பொம்மை நாட்டி நான் ஒன்றுமே தெரியா கம்ம நாட்டி. ஊரு விட்டு ஊரு போனால் பேரு கெட்டு போகும்னு உண்மையோடு சொல்ல சொல்லி நன்மையாக தோணுது. ஏரோட்டி பாத்தி பிடிச்சி அதில் சீர் வாங்கி நெல் விதைச்சி நாம் ஊரோடு ஒன்றாக ஒன்னதை செஞ்சுனா உல்லாச வாழ்க வாழ்க.